என் தங்கப்பிள்ளையே, இன்று உன் வராகி அம்மா உனக்கு ஒரு முக்கியமான செய்தியை எச்சரிக்கை பதிவாக கொண்டு வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, சில காலமாக நீ வணங்கக்கூடாத ஒரு தெய்வத்தை வணங்கிக் கொண்டிருக்கின்றாய். இதனால் உன்னுடைய வாழ்க்கையில் பல கஷ்டங்கள் உனக்கு மேலும் மேலும் வந்து கொண்டிருக்கின்றது. இப்பொழுது என் குழந்தை என்ன நினைக்கின்றது? அம்மா, அது என்ன வணங்கக்கூடாத தெய்வம்? எல்லா தெய்வத்தையும் தானே வணங்கலாம். தெய்வத்தை வணங்குவதற்கு என்ன கட்டுப்பாடு என்று நீ சொல்லலாம். என் குழந்தையே, நிச்சயமாக தெய்வத்தை வணங்குவதற்கும் சில கட்டுப்பாடுகள் இருக்கத்தான் செய்கின்றது. அது எதனால், எப்படி, எந்த தெய்வத்தை நீ வணங்குகிறாய் என்பதனை உன் தாயானவள் உனக்கு சொல்லிவிட்ட பிறகாவது இந்த தவறை மீண்டும் நீ செய்யாமல் இருக்க வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற சில விஷயங்களை அதிகமாக கவனத்தில் கொண்டு உன்னை சுற்றி வருகின்ற பிரச்சனைகளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்க என் பிள்ளை நம் பிரச்சனைகளை தீர்க்க ஏதாவது வழி கிடைத்து விடாதா என்று சொல்லி அங்கும் இங்குமாக ஓடிக்கொண்டிருக்கின்றாய். எங்கு என்ன நடக்கிறது, எந்த விஷயத்தை நாம் இங்கிருந்து மீட்டெடுக்க வேண்டும், நம் வாழ்க்கையில் நடக்கின்ற பிரச்சனைகளுக்கெல்லாம் என்ன காரணம் என்று தெரியாமல் நீ நின்று கொண்டிருக்கின்ற நேரத்தில் எப்படியாவது தீர்வு கிடைத்து விட்டால் போதும் என்கின்ற எண்ணம் மட்டும் உனக்குள் வந்துவிட்டது. ஏதாவது ஒரு வகையில் நமக்கு நல்லது நடந்தால் மட்டும் போதும் என்று நீ யோசிக்க தொடங்கிவிட்டாய். அப்படி நீ யோசித்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில்தான் இந்த தாயானவள் உனக்கான நல்ல செய்தியை மீண்டும் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, எத்தனையோ முறை இந்த வாழ்க்கையில் நீ தவித்த தவிப்புகளும் உனக்கு ஏற்பட்ட பிரச்சனைகளும் என்னவென்று நிச்சயமாக எனக்கு தெரியும். எல்லாவற்றையும் தாண்டி எதிர்பாராத பல திருப்பங்களை கண்டு இந்த வாழ்க்கையில் நீ உன்னுடைய வெற்றியை பெற முடியாமல் தவித்து நின்றாய். எல்லாம் கைக்கு மிகவும் அருகில் வந்து நின்று கொண்டிருக்கும் பொழுது அதையெல்லாம் நீ தவற விட்டாய். இனி எல்லாம் முடிந்து விட்டது என்று நீ நினைத்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் எதிர்பாராத விஷயங்கள் நீ கேட்டதை உனக்கு கொடுக்காமல் உன்னிடத்திலிருந்து பறித்து சென்ற பொழுது, என்ன இது வாழ்க்கை, நமக்கு மட்டும் ஏன் இப்படியெல்லாம் நடக்கிறது என்று சொல்லி என் பிள்ளை மேலும் மேலும் வருந்திக் கொண்டிருந்தாய்.
இந்த நேரத்தில் உனக்கு இந்த வாழ்க்கை ஒரு சரியான பாதையை காண்பித்து கொடுக்கிறது என்று நினைத்து ஒருவர் சொன்ன விஷயத்தை நம்பி நீ ஒரு தெய்வத்தை வணங்க சென்று விட்டாய். என் குழந்தையே, நீ செய்தது தவறில்லை. ஆனால் உண்மையாகவே ஒரு தெய்வத்தை வணங்குகிறாய் என்றால் அதில் இருக்கின்ற சில சூட்சமமான விஷயங்களை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் எல்லா தெய்வங்களையும் வணங்கிவிட முடியுமா என்று கேட்டால் நிச்சயமாக முடியும். அதற்கு யாரும் எந்த தடையும் சொல்லப்போவது கிடையாது. ஆனால் இதனுள் ஒரு விஷயம் மறைந்து கிடக்கிறது. அது என்னவென்றால், என் குழந்தையே, நீ இப்பொழுது உன்னுடைய குல தெய்வமோ உன்னுடைய இஷ்ட தெய்வமோ என்று உனக்கான தெய்வங்களை வணங்கிக் கொண்டிருக்கின்றாய். இந்த நேரத்தில் ஒருவர் புதிதாக இந்த இடத்தில் இப்படி ஒரு கோயில் இருக்கின்றது, இங்கு சென்று இந்த தெய்வத்தை வணங்கினால் உனக்கு இதுவெல்லாம் கிடைத்துவிடும் என்று சொல்லி உன்னுடைய மனதை அப்படியே சலவை செய்வார்கள். உனக்கு தெரியாத ஒரு விஷயத்தை உன்னை நம்ப வைப்பார்கள். அது இப்பொழுதெல்லாம் வியாபாரமாகிவிட்டது. அங்கு சென்றால் அது நடக்கும், இங்கு சென்றால் இது கிடைக்கும் என்று சொல்வது எல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம் என்பதனை என் குழந்தை முதலில் புரிந்து கொள். இப்பொழுது ஒரு பொதுவான ஒரு விஷயம், திருப்பதிக்கு செல்ல வேண்டும், பழனிக்கு செல்ல வேண்டும், திருச்செந்தூர் முருகனை வணங்க வேண்டும் என்று சொல்வது வேறு. ஒரு குறிப்பிட்ட இடத்தில், ஒரு சிறிய இடத்தில் இப்படி ஒருவர் இருக்கின்றார், அவரை வணங்கினால் நமக்கு இது நடக்கும், அவரினுடைய அருளாசிகளை கேட்டால் நமக்கு இது நடக்கும் என்று சொல்வார்கள் அல்லவா? அதையெல்லாம் ஒரு பொழுதும் நம்பக்கூடாது. அவர்கள் சொல்கின்ற பரிகாரங்களை எல்லாம் செய்வது, அவர்களிடத்தில் கேட்கின்ற பணங்களை எல்லாம் கொண்டு கொட்டுவது, கடனை வாங்கியாவது அவர்கள் சொல்கின்ற விஷயங்களை நீ செய்வது என்று இது போன்ற சில தவறுகளை என் பிள்ளைகள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். என் பிள்ளையே, உன் குலதெய்வத்தை தாண்டியா ஒருவரால் உனக்கு உதவி செய்ய முடியும்? மற்றவர்களின் பேச்சுக்களை கேட்டு, அவர்கள் சொல்கின்ற வார்த்தைகளை கேட்டு, அதை செய்தால் இதை செய்தாய் என்று சொல்லும் பொழுது அதற்கெல்லாம் நீ தலையாட்டி விட்டு நமக்கு நம் வேண்டுதல் நிறைவேறினால் போதும் என்று நீ செய்கின்ற இந்த செயல்தான் உனக்கு இத்தனை பெரிய பாதகத்தை உன் வாழ்க்கையில் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அம்மா சொல்வது என் குழந்தையே உனக்கு புரிகின்றதா? திடீரென்று ஒருவர் உன் இல்லத்தின் வாசலுக்கு வந்து உனக்கு இந்த தோஷம் இருக்கின்றது, உனக்கு இது இருக்கின்றது, அது இருக்கின்றது, உடனடியாக இதனை சரி செய்ய வேண்டும், நீ உடனே எனக்கு இத்தனை ரூபாய் கொடு என்று கேட்பார்கள். சிலர் விழித்து கொள்வார்கள். சில குழந்தைகள் பயந்து போய் நமக்கு இப்படி இருக்கிறதே என்று சொல்லி கொடுப்பார்கள்.
நிச்சயமாக இதிலிருந்து உனக்கு கெடுதல்தான் நடக்குமே தவிர ஒருபோதும் நன்மைகள் நடக்காது. எதனால் அம்மா சொல்கிறேன் தெரியுமா? என் குழந்தையே, எப்பொழுதுமே எந்த ஒரு கடவுளும் தன்னை வணங்க வருகின்ற பிள்ளைகளிடத்தில் எனக்கு அதை கொடு இதை கொடு என்று கேட்பது கிடையாது. இதை செய்தால்தான் உனக்கு நான் அதை நடத்துவேன் என்று ஒரு நாளும் சொன்னது கிடையாது. எந்த ஒரு பிள்ளை தன்னை மனதார விரும்பி வருகின்றதோ அந்த பிள்ளைகளுக்கு நல்ல வார்த்தைகளை சொல்லி வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நன்மைகளை பற்றி பேசுவது மட்டும்தான் தெய்வம் என்பதனை புரிந்து கொள். இதையெல்லாம் உணர்ந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு ஒரு கஷ்டமா? நீ வேண்டியது நடக்கவில்லையா? உன் வாழ்க்கையில் உனக்கு வேதனைகள் தொடர்ந்து வருகின்றதா? உன்னுடைய குல தெய்வமே கதி என்று இரு. உன்னுடைய இஷ்ட தெய்வத்தை நாடிச் செல். உன்னுடைய முன்னோர்களை வணங்கு. என் குழந்தையே, நிச்சயமாக இவையெல்லாம் உனக்கு வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த விஷயங்களை எல்லாம் நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கையில் சட்டென்று எந்த ஒரு நன்மைகளும் நடக்கவில்லையே என்கின்ற வருத்தம் இருக்கின்றது. ஆனால் இதையெல்லாம் தாண்டி உனக்கான மகிழ்ச்சியும் உனக்கு கிடைக்க வேண்டும் என்பதனை நீ உணர வேண்டும் அல்லவா? உன்னோடு இருந்து நான் தருவதையெல்லாம் நீ ஒட்டுமொத்த மகிழ்ச்சியோடு பெற்றுக்கொள்ள எப்பொழுதுமே தயாராக வேண்டும். யார் நினைத்தாலும் இந்த வாழ்க்கையில் எதுவும் நடந்துவிடும் என்று எண்ணுவது தவறு. நாம் ஒருவர் சொன்னவுடன் அதை கேட்டு நம் குலதெய்வத்தையும் மறந்து இங்கு வார வாரம் ஒரு கோவிலுக்கு சிலர் சென்று கொண்டிருப்பார்கள். சம்பந்தமே இல்லாமல் வேறொரு தெய்வத்தை வணங்கிக் கொண்டிருப்பார்கள். பல பரிகாரங்கள் என்று செய்து அதில் அவர்கள் எந்த ஒரு நன்மையையும் பெற்றிருக்க மாட்டார்கள். இதுதான் உண்மையும் கூட. எந்த ஒரு விஷயத்தையும் நாம் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் வேண்டும் என்றே செய்து கொண்டிருப்பதை நிறுத்திவிட்டு உனக்கு என்ன வேண்டுமோ அதில் மன உறுதியோடு உன் குலதெய்வத்தின் முன்னால் நின்று உனக்கு வேண்டியதை கேட்டுப்பார். நிச்சயமாக அது உனக்கு என்று நடக்க வேண்டுமோ, என்று உனக்கு அது கிடைக்க வேண்டுமோ அன்று உன் கைகளில் நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை மறந்து விடாதே. எல்லோருக்கும் வாழ்க்கையில் அவரவர் குலதெய்வங்களின் ஆசிகள் கிடைப்பது மிகவும் கடினம். உனக்கு அது கிடைக்கிறது எனும் பொழுது அதனை நீ சரியாக உனக்கானதாக எப்பொழுதுமே பயன்படுத்திக்கொள். எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கான மகிழ்ச்சியை உன் கைகளில் கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் போதும். இனி வரக்கூடிய நாட்களில் உனக்கான மகிழ்ச்சியையும் உன்னுடைய எதிர்காலத்தையும் நீ சரியாக அமைத்து கொள்வாய் என்பதனை புரிந்து கொண்டால் போதும்.
இது நாள் வரையிலும் நீ பட்ட வேதனைகளுக்கும் சோதனைகளுக்கும் நிச்சயமாக உனக்கு நல்ல தீர்வு கிடைக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் போதும். எல்லாவற்றையும் தாண்டிய ஒரு வாழ்க்கை என் குழந்தைக்கு கிடைக்கக்கூடிய இந்த நேரத்தில் இனி எல்லாவற்றையும் கடந்து உன்னுடைய மகிழ்ச்சியை நீ தெளிவாக பெற்றுக்கொள்ளப் போகிறாய் என்பதனை மறக்காதே. எந்த சூழ்நிலையிலும் இருந்து உன்னுடைய வாழ்க்கையை மீட்டு நீ உனக்கான வாழ்க்கையை வாழ என் நேரத்திலும் நீ உனக்கான தெய்வம் துணை நிற்கும் என்பதனை நம்பு. தேவையில்லாத எந்த ஒரு சிக்கலிலும் மாட்டிக்கொண்டு உனக்கிருக்கின்ற பிரச்சனையை மேலும் அதிகப்படுத்தி கொள்ளாதே. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.